என்னக்கா வயலுக்கு போறியா?
ஏய், வயல்ல களை வெட்டுறாங்க, நாலு ஆள் இருந்தா சொல்லுடி, வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வா.
ஏக்கா 4 ஆள் தான் கரெக்டா வேணுமா?
ஏ நாலு ஆள் போதுண்டி, நாலு ஆள் கூட்டிட்டு வந்தீங்கன்னா சின்னூண்டு காடு தான், களை வெட்டிட்டு சீக்கிரம் ஆயிரும், அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம்.
ஓகே சரிக்கா, நான் கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க. ஏய்
பா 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 வா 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 சட்னு.
ஏய் ஹலோ சிம்ரன், ராக்கக்கா காட்டுக்கு களை வெட்ட வர்றீங்களாடி? ஒரு நாள் பேர் வாங்கடி, சம்பளம் 300 ரூபாயா? ஏய் 2 நாள்ல தீந்துருமாண்டி, சீக்கிரம் வெட்டிட்டு வந்துடலாண்டி. நம்ம அங்க போய் ஓப்பி அடிச்சு அவகிட்ட காசை வாங்கிக்கலாண்டி. ஏய் சீக்கிரம் வாங்க, நான் போய் அக்கா கிட்ட கூட இருக்கேன். இவ காட்டுல மட்டும்தான் வேலை செய்யாம காசு வாங்கலாம். என்ன இவ கண்டுக்க மாட்டா, இவ காட்டுக்குள்ளார விட்டுட்டு ஊட்ட பத்த போயிருவா லூசி.
ரோட்டனு உன் பேச்ச கேட்டுட்டு தான் இவ காட்டுக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன். அவ மனுஷியாடி, அவ வேலை வாங்கிக்கிட்டே இருப்பா.
ஏய் காட்டுக்காரங்கன்னா வேலை வாங்க தாண்டி செய்வாங்க, வாங்க போலாம். சரியா சொன்ன. ஏய் அந்த பொம்பளைய நான் பாத்துக்கிறேன், எதுக்கு பயப்படுறீங்க? ஏய் அவ சம்பளமே தர யோசிப்பாடி, வேலை மட்டும் நல்லா வாங்கிக்குவா. ஏய் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பளத்தை நான் வாங்கி தரேன், இன்னைக்கு நான் அவளை ஒரு வழி பண்ணிடுறேன், நீங்க வாங்கடி, பயப்படாதீங்க.
ஏண்டி எல்லா ஓனர் பொம்பளைங்களுமே வந்து கூலி ஆளுங்களை வந்து நல்லா வேலை வச்சு வாங்குவாளுங்க. அப்புறம் டைமுக்கு விட மாட்டாளுங்க. அந்த 5 மணி பஸ்ஸு போனாலும் விட மாட்டா. 6 மணி பஸ்ஸு வந்துச்சுன்னா தான் அதுவும் வர்றதுக்கு முன்னாடி சரி சரி போங்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவா. அவ காட்டுக்கு ஏன்டி வேலைக்கு போய்கிட்டு.
ஏய் ஒரு பொழுது செலவு காய்ச்சடி, வா போலாம். நீ வரனா வா, வரலனா போடி.
சரி பிள்ளை, நானும் வரேன்.
ஏம்மா சாமி இவ்வளோ பில்லா முளைச்சி கிடக்கும், காலை வச்சு பாம்பு போட்டால் கூட தெரியாது போல பயமாக கிடக்கு. உரம் கிரம் போட சொன்னால் இந்த ஆள் உரமும் போட மாட்டேங்கிறான், ஒன்றும் போட மாட்டேங்கிறான். பயிர் இன்னும் அப்படியே நிற்கிது, இன்னும் நெல் வைக்கல. ஏண்டி நீ ஏண்டி மேயாமல் நிற்கிற? மரம் மாதிரி நிற்கிற. ஒரு 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு ஓட்டிட்டு போயிடுவேன், ஒழுங்கா மேய்ஞ்சிக்க. வீட்லேயே வயிற்று நல்லா ரொப்பி தண்ணி குடிச்சிட்டு வந்துவிட்டேன். அவர் தான் அவுத்து விட்டாருன்னு நினைக்கிறேன் உன்னைய. மேய் செத்த நேரம் செத்த மேய், வெயில் வந்து அங்கிட்டு பிடிச்சி கட்டி போடுறேன். மாமியார் உருப்படியாக பண்ண ஒரே வேலை இதுதான். ஏதோ இந்த காட்டை மட்டும் பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்குது. இல்லைன்னா நான் இந்த வீட்டுக்கு மருமலம் வந்துருப்பலான்னு. மாமியாரும் சரியில்லை, ஒருத்தரும் சரியில்லை. ஏதோ இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா இந்த வீட்டுக்கு நான் ஏன் வரப்போகிறேன்? ஐ ஷு ஹொய் ஷு போ. காட்டு நடு காட்டில் வந்து மேயிற எவடி ஆட்டை அவுத்துட்டு எங்கடி இருக்கிறீங்க? ஏய் எவடியா ஆட்டை அவுத்துட்டு எங்கடி போய் உட்காந்துருக்கிறீங்க? ஆடு நடுக்காட்டில் வந்து மேயிற வரைக்கும் இதான் ஆள் காட்டில் இல்லைன்னா போதும், காட்டை அழிச்சு போடுறாளுங்க. வந்து ஆட்டை அவுத்துட்டு மாட்டை அவுத்துட்டு மேய்ச்சிட்டு போயிடறாளுங்க. முதல்ல போட்டவங்க என்ன தலையில் துணி போட்டு உட்காந்துருக்கிறதா வீட்டில்? நம்ம கிட்ட தான் காடு இருக்குது. காடு இல்லாதவங்க கம்முன்னு இருக்க வேண்டியதானே. காடு இருக்கிறவங்க மேலே பொறாம. ஏண்டி ஏய் ஏய் இது என்ன எத்தனை எத்தனை உருப்படி மேயுது பாரு காட்டில். ஏய் எவாடி இது? ஏண்டி எவடி அவ இத்தனை உருப்படி அவுத்துட்டு எங்கடி உட்காந்துருக்கீங்க கதை அடிச்சுக்கிட்டு? ஏய் ஐ போ ஏய் போங்க. ஏய் எவடி அவ இத்தனை உருப்படி அவுத்துட்டு எங்கடி உட்காந்துருக்கீங்க? அடுத்த வீட்டு காட்டுல வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. எம்மா எத்தனை ஆடு. ஏய் ஷு போ. ஏய் இந்தடா ஓடாதே. ஏய் ஆட்டெல்லாம் ஒழுங்கா ஓடிட்டு போ. ஆட்டை பார்த்து ஒழுங்கா மேய்க்க தெரியாது. அடுத்தவங்க காட்டில் விட்டுட்டு உட்காந்துருக்கேன். இன்னொரு தடவை ஆட்டை பார்த்துன்னு வச்சுக்க, அப்புறம் கட்டி போட்டுருவேன் நான் வச்சுக்கோ. அப்புறம் நீ குத்தம் கட்டினா தான் விடுவேன்.
ஏய் போறியா இல்லையா? காட்டை விட்டு வெளியே போடா ஃபர்ஸ்ட். ஓட்டிட்டு போ. எப்ப பாப்பா முதல்ல போட்டு இங்கே சம்பாதிக்க முடியாது, எல்லாம் காட்டில் விட்டுட்டு மேயுதுங்க எல்லாம். என்னதான் பண்ணுவாங்களோ அவுத்து விட்டு வீட்டில்.
ஏக்கா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன்க்கா. வயல்ல இறங்கி நாங்க வேலை பார்க்கட்டுமா இல்ல நீ வர்றியா?
ஏய் இருடி நானும் வரேன். இந்த ஆட்டெல்லாம் காட்டுக்குள்ள விட்டு எல்லாம் மேய்க்கிறாங்கடி. ஒரு ஆளு கண்ணை அசந்து உட்கார முடியாதாட்டுக்கு பார்த்துட்டே இருக்கணும் மாட்டேங்குது காவலுக்கு எந்நேரமும்.
ஏக்கா, டெய்லி இப்படி ஆட்டை விட்டு மேய்ப்பாங்க. நீங்க டெய்லி வந்து காட்டுலயே உட்காந்துருங்க, இல்லன்னா உங்க காட்டை மொத்தமா அழிச்சிட்டு தான் போவாங்க.
ஆமாண்டிங்கிற மொட்டை அடிச்ச மாதிரி எல்லாம் மண்டை மண்டையா கடிச்சு வச்சிருக்குது ஆடு. சரி நட நீ வா. இவன் வேலைக்கு வர நேரத்தை பாரு, எத்தனை மணிக்கு வர? 10 மணி ஆச்சு. ஏய் இங்க பாத்தியா, இவங்களாம் காலையில 6 மணில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? 10 மணிக்கு. இப்ப காட்டுல என்னடி உங்களுக்கு வேலை தருவேன்?
ஏக்கா, என்ன விளையாடுறியா? உன்னை நம்பி தான் இவளுங்க எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏ இந்த பிளான முன்னாடியே என்ன சொன்னேன்? இந்த பொம்பளை ஒரு மாதிரியானாலும் இவ காட்டுக்கு வேலைக்கு வரமாட்டேன்னு தானே சொன்னேன்.
ஏய் கிழவி, எதுக்குடி அடிக்கிற?
ஏய் காட்டை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போங்கடி எல்லாரும். வேலைக்கு வர நேரத்தை பாரு, 10 11 மணிக்கு வருவாளுகளாம். இவளுங்க காட்டுக்கு வர விடலன்னா இவளுங்க பெரிய இது மாதிரி பேசுவாளுங்க.
ஏய் கிழவி, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், எங்களுக்கு பாதி கூலி அது கூட்டு. நாங்க இன்னைக்கு உன்னை நம்பிட்டு வெளியே கூட வேலைக்கு போகல.
ஏய் நீலாம் என்னடி வேலைக்கு போறவா? வீட்டுல ஊரை சுத்திட்டு அலையிற நாய் நீ. 4 உருப்படாத நாயங்களும் இங்க வந்துட்டு நீங்க உங்க மூஞ்ச பார்த்தா வேலை செய்யற மாதிரி தெரியுதாடி. கூலி வேறமா கூலி போ.
ஏக்கா, உனக்கு இது நல்லா இருக்கா? ஏக்கா, உன்னை நம்பி தாக்கா இன்னைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன். இப்ப இவங்களுக்கு நான் என்னக்கா பதில் சொல்லுவேன்? ஐயோ ஐயோ.
ஏய் போதுமாடி, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப என்னடி பண்ண போறீங்க? போகடி ஊட்ட பார்த்தெல்லாம். இன்னொரு தடவை வேலை இருக்கா கீழே இருக்கான்னு காட்டு பக்கத்து வாங்கடி, காலை நறுக்கி விட்றேன். ஊரை சுத்திட்டு அலையிறீங்களே தாண்டி ஊருக்குள்ளார உங்களை ஏமாத்தி இங்க வர வச்சேன். ஏன்னா சோம்பேறியாட்டம் வீட்டுக்குள்ளரே கிடப்பாளுங்க. வேலை செய்யற மூஞ்சில பார்த்தா தெரியாது. ஏய் மா இங்க பாரு, மழை பெஞ்சாலும் நீங்க எல்லாம் வேலை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். மழையிலே வேலை பாருங்க.